Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசாங்க வேலைக்காக காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல், அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. கொழும்பு மற்றும் அண்மித்த நகரங்களில் உள்ள பெண்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். கடவுச்சீட்டு வழங்குவதை வலுப்படுத்த தயாராகும் அரசாங்கம். யாழில் 3 இளைஞர்கள் போதைப்பொருளுடன் சுற்றி வளைப்பு. 24 மணித்தியாலத்தில் 4 விபத்தில் உயிரிழப்பு. நாடு முழுவதும் சோதனை நடவடிக்கை, பலர் கைது. நிர்வாண கோலத்தில் யுவதிகளுக்கு அழைப்பு எடுத்த இளைஞர் போதைக்கு அடிமையா. அடுத்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் மக்களுக்கு கிடைக்கவுள்ள நன்மைகள். அறகலைய தாக்குதல் பின்னணியில் சிக்கியுள்ள முன்னாள் எம்பிக்கள் வெளியான தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். அரசு சேவையில் புதிதாக 72,000 அரச ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு ஒப்புதல் பெறப்பட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். தற்போது இந்த ஆட்சேர்ப்புகள் ஒவ்வொரு துறையினாலும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த குழுவில் சுகாதார சேவைக்காக 9,000 பேரை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. இவர்களில் இதுவரை 7,200 பேர் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ளனர். மீதமுள்ள 1,800 பேர் டிசம்பர் மாத இறுதிக்குள் ஆட்சேர்ப்பு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். முன்னைய அரசாங்கங்கள் தேவை மற்றும் வெற்றிடங்களை கருத்தில் கொள்ளாமல் அரசாங்க ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்ததாகவும், அரசியல் தேவைகளின் அடிப்படையில் அவர்கள் பாகுபாடற்ற முறையில் ஆட்சேர்ப்பு செய்ததாகவும் அமைச்சர் தெரிவித்தார். சில அரசு நிறுவனங்களில் ஊழியர்கள் எந்த அமைச்சரின் காலத்தில் இணைந்தார்கள் என்பதை கண்டுபிடிக்கலாம். எனினும் அரசாங்கத்தில் அத்தகைய முறைகளை பின்பற்றுவதில்லை என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் அரசியல் நியமனங்கள் வழங்குவதில்லை. அரசு சேவையில் தற்போதுள்ள வெற்றிடங்கள் மற்றும் பொருளாதார நிலைமையை கருத்தில் கொண்டு ஆட்சேர்ப்பு செய்வதாக அமைச்சர் சுட்டிக்காட்டினார். டிஜிட்டல் மயமாக்கலை கருத்தில் கொண்டு அத்தியாவசிய சேவைகளுக்கான ஆட்சேர்ப்புகளையும் செய்துள்ளோம். ஓய்வு பெறும் அளவிற்கு சில ஒழுங்குமுறைகளுடன் ஆட்சேர்ப்புகள் செய்யப்படுவதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் தெரிவித்துள்ளார்.
கொழும்பு மற்றும் அதனை அண்மித்த நகரங்களில் போதைக்கு அடிமையாகும் பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சர் சரோஜா சாவித்ரி பவுன்ராஜ் அதிர்ச்சி தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அண்மைய தகவல்களின் அடிப்படையில் அதிக எண்ணிக்கையிலான இளம் பெண்களும் யுவதிகளும் பல்வேறு போதைப் பொருட்களுக்கு பயங்கரமான விகிதத்தில் அடிமையாவதை காட்டுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போலீசார், போதைப்பொருள் ஒழிப்பு தடுப்பு பிரிவுகள் மற்றும் தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை ஆகியவற்றின் தரவுகளின்படி பெண்களிடையே ஐஸ் மாத்திரைகள், மதுபானம், சிகரெட் பாவனையின் பயன்பாடு குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கர்ப்பிணி பெண்கள் போதைக்கு அடிமையாதல் அவர்களின் குழந்தைகளின் அறிவுசார் மற்றும் உடல் வளர்ச்சிக்கு ஒரு பாரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாக எச்சரித்துள்ளார். இந்த பிரச்சினையை எதிர்கொள்வதற்கும் தேவையான ஆதரவு மற்றும் மறுவாழ்வு நடவடிக்கைகளை வழங்குவதற்கும் அமைச்சு ஏற்கனவே ஒரு விசேட வேலை திட்டத்தை உருவாக்க தொடங்கியுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு கடவுச்சீட்டு வழங்கும் செயல்முறையை மேலும் விரைவுபடுத்துவதற்கான பொறிமுறையை வலுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சில் அமைச்சர் விஜித ஹேரத்தின் தலைமையில் சிறப்பு கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. குடிவரவு மற்றும் குடியகல்வு துறை அதிகாரிகள், அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களின் தலைவர்களும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர். தற்போதைய கடவுச்சீட்டு வழங்கும் பொறிமுறையை புதுப்பித்தல், உள்கட்டமைப்பை மேம்படுத்துதல், கடவுச்சீட்டு வழங்கலின் வேகத்தை உறுதி செய்தல் குறித்து இந்த கலந்துரையாடல் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு மிகவும் வசதியான சேவையை வழங்குவதில் குறிப்பாக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருட்களுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை குருநகர் பகுதியில் நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவத்தில் 24, 26 மற்றும் 28 வயதுடையர்களே இளைஞர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் தொடர்ச்சியாக போதைப்பொருள் அழிப்பு நடவடிக்கைகள் காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு குறித்த இளைஞர்கள் தொடர்பில் ரகசிய தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதையடுத்து யாழ்ப்பாணம் காவல்துறை போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் சுற்றி வளைப்பை மேற்கொண்டுள்ளனர். இதையடுத்து குறித்த 3 இளைஞர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இளைஞர்களிடமிருந்து 30 மில்லிகிராம் ஹெரோயின், 1000 மில்லிகிராம் கஞ்சா, 5 போதை மாத்திரைகள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளது. கடந்த 24 மணித்தியாலத்தில் நாட்டின் பல பகுதிகளில் நடந்த வீதி விபத்துகளில் 2 இளைஞர்கள் உட்பட 4 உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்துகள் நேற்று வெல்லம்பிட்டி, கட்டுவட, கடலோரம் மற்றும் தங்காலை போலீஸ் பிரிவுகளில் நடந்துள்ளன.
அதன்படி தோட்டலங்க அம்பத்தல வீதியில் உள்ள கித்தம் பகீவு பிரதேசத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லொரியொன்றின் பின்புறத்தில் மோட்டார் சைக்கிள் ஒன்று மோதியதில் வெல்லம்பட்டி பகுதியைச் சேர்ந்த 22 வயது இளைஞன் உயிரிழந்துள்ளார். அதேபோல் வலஸ்முல்ல மித்தெனிய வீதியிலுள்ள திருவாட பொருள பிரதேசத்தில் பஸ் ஒன்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் கட்டுவன கிந்தகரல் தெனிய பிரதேசத்தைச் சேர்ந்த 24 வயது இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கொழும்பு துறைமுக வளாகத்தில் கொள்கலன் வாகனம் ஒன்று மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் பிலியந்தலையைச் சேர்ந்த 49 வயதானவர் உயிரிழந்துள்ளார். தொடர்ந்து கொழும்பு வெள்ளவாய வீதியில் உள்ள மொரகெட்டியாறு பிரதேசத்தில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்று வீதியை கடக்க முயன்ற பாதசாரி ஒருவருடன் மோதியதில் சீனி மோதர கொஷ்வத்த பிரதேசத்தைச் சேர்ந்த 43 வயதான நபர் ஒருவர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட குற்றம் மற்றும் போதைப்பொருள் தடுப்பு விசேட நடவடிக்கையின் கீழ் பல்வேறு குற்ற சம்பவங்களில் நேரடியாக தொடர்புடைய 16 நபர்களை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சோதனை நடவடிக்கையின் போது 32,201 நபர்கள் சோதனைக்குட்படுத்தப்பட்டதாகவும் பல்வேறு சம்பவங்கள் தொடர்பாக 736 நபர்களும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட 271 பேரும் மதுபோதையில் மற்றும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்தியதற்காக 48 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. தனது படுக்கை அறையில் நிர்வாணமாக இருந்து கொண்டு வாட்ஸ்அப் மூலம் இளம் பெண்களுக்கு ஆபாச தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டதற்காக ஒரு இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளதாக யாயில போலீசார் தெரிவித்தனர். போதை பழக்கத்திற்கு அடிமையானதாக கூறப்படும் 22 வயது சந்தேக நபரே சம்பவத்தில் கைதாகியுள்ளார். சந்தேக நபர் கந்தானை பகுதியில் உள்ள ஒரு வீட்டின் கழிப்பறையில் மறைந்திருந்த போது போலீசாருக்கு கிடைத்த புகாரின் பேரில் கைது செய்யப்பட்டார். அத்தோடு இளைஞன் பயன்படுத்தியதாக சந்தேகிக்கப்படும் பல சிம் கார்டுகளையும் போலீசார் கைப்பற்றினர். சம்பவம் தொடர்பில் இளைஞனின் தொலைபேசி பகுப்பாய்வு அறிக்கைகளின் அடிப்படையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் பொருளாதார வளர்ச்சியை மையமாக கொண்டு சமர்ப்பிக்கப்படும் என்றும் மக்களுக்கு பல நன்மைகளை வழங்கும் என்றும் அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் வரிகளை அதிகரிக்காமல் ஒவ்வொரு துறைக்கும் அதிகபட்ச நிவாரணம் வழங்க அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் அடுத்த ஆண்டு வரவு செலவு திட்டம் குறித்து அமைச்சர் மேலும் கூறியதாவது: அடுத்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் வரி உயர்வு இருக்காது. இதை ஜனாதிபதி ஏற்கனவே அறிவித்துள்ளார். ஒவ்வொரு துறைக்கும் அதிகபட்ச நிவாரணம் வழங்க அரசாங்கம் எதிர்பார்க்கிறது. வரவு செலவு திட்டத்தில் முழு நாடு மற்றும் உற்பத்தியில் கவனம் செலுத்தியுள்ளோம். எங்கள் அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் மூலம் ஒவ்வொரு துறையிலும் பொருளாதார வளர்ச்சியை காட்டியுள்ளது. இது சம்பந்தமாக இந்த வரவு செலவு திட்டம் ஊக்கத்தை அளிக்க வேண்டும். இது வளர்ச்சி மற்றும் பொருளாதாரத்தை இலக்காக கொண்ட வரவு செலவு திட்டம். மறுபுறம் எதிர்பார்க்கப்படும் கருவூல வருவாயை பெறும் போது அது மக்களுக்கு நியாயமாக பாயும் வகையில் ஒரு அமைப்பை நாங்கள் தயாரிப்போம். கல்வி, சுகாதாரம், போக்குவரத்து போன்ற துறைகள் மூலம் நன்மைகள் மக்களுக்கு கிடைக்கும் என்பதை நாங்கள் உறுதி செய்வோம் என கூறியுள்ளார். 2022 மே 9ஆம் தேதி காலிமுகத்திடலில் உள்ள கோட்டாகோகம போராட்ட களத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் உட்பட 31 சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் நேற்று உயர் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் கீழ் எதிர்காலத்தில் சந்தேக நபர்களுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய எதிர்பார்க்கப்படுவதாகவும் சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான அரசு சட்டத்தரணி நீதிமன்றத்திற்கு தெரிவித்தார். போராட்டத்தின் மீதான தாக்குதலை தடுக்க தவறியதன் மூலம் காவல்துறை உட்பட பிரதிவாதிகள் தங்கள் அடிப்படை உரிமைகளை மீறியதாக தீர்ப்பளிக்க கோரி போராட்டக்காரர்கள் குழு தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனுக்கள் நேற்று 3 நீதிபதிகள் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வின் முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உண்மைகள் வெளியாகின. சம்பவம் நடந்த நேரத்தில் போதுமான காவல்துறை அதிகாரிகள் மற்றும் நீர் பீரங்கி துப்பாக்கிகள் காணப்பட்ட போதிலும் அவர்கள் முறையாக பணியில் ஈடுபடுத்தப்படவில்லை என அரசு சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவித்தார். குறித்த நேரத்தில் அப்போதைய காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மீது கடமையை செய்ய தவறியதற்காக குற்றச்சாட்டுக்கள் பதிவு செய்யப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். எனினும் மனுக்களில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டிருந்த அப்போதைய பிரதமர் மஹிந்த ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச ஆகியோருக்கு எதிராக குற்றவியல் வழக்கு தொடரப்படாது என்பதால் அவர்களுக்கு எதிரான இந்த அடிப்படை உரிமைகள் மனுக்களை தொடர வேண்டாம் எனவும் இரு தரப்பினரும் நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டனர். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.